கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் படம் செய்த சாதனை. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே செய்த சாதனைனா அது அவருடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படம் கிராண்ட் சக்சஸ் ஆனதுதான். ஏன்னா ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சரத்குமார்னு எந்த உச்ச நடிகருடைய நூறாவது படமும் சக்சஸ் ஆகல, மிகப்பெரிய ஃபிளாப் தான். ஆனா விஜயகாந்தோட கேப்டன் பிரபாகரன் படம் மட்டுமே சக்சஸ் ஆகி செய்த ரெக்கார்டை இன்னும் எந்த நடிகருமே பிரேக் பண்ணலன்றது தான் ஹிஸ்டரி. இப்படிப்பட்ட நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் படம் முப்பத்தி நான்கு வருஷம் கழிச்சு லேட்டஸ்டா ஆயிரம் தியேட்டர்கள்ல ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில வசூல்ல சாதனை படைச்சிருக்கு. அதாவது முதல் நாள் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயும் இரண்டாவது நாளான ஞாயிற்றுக்கிழமையில எண்பத்தி ஆறு லட்சமும், அதாவது ரெண்டு மடங்கு கலெக்ஷன் ஆகியிருக்கு. மேலும் ரசிகர்களோட பேராதரவோட படம் நூறு நாட்களை தாண்டி வசூல் சாதனை படைக்கும்னு நம்பிக்கையோட தெரிவிக்கிறாங்க படக்குழுவினர் மற்றும் கேப்டன் குடும்பத்தார். மேலும் இந்த படத்தை எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் பிரபலங்கள் பலரும் தியேட்டர்ல